ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு செதுக்கப்பட்ட ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த படத்தை நான் அப்படி சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்தே ஆகணும். அதாவது உலகத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய வெப்பத்தினாலையும் வறட்சினாலையும் பூமியில் தண்ணிங்கிறதே இல்லாமல் போயிடுது. ஆனால் அந்த தண்ணிங்கிற ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வில்லனான அவன்கிட்ட இருக்குது. அவன் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான் கடவுள், சிரஞ்சீவி கடவுள், என்னை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போவேன்னு சொல்கிறான். இதை நம்பின மக்கள் எல்லாமே அவனுக்கு அடி பண்ணிக்கிறாங்க. இப்படி மோசமான வில்லனுக்கிட்ட இருக்க அவனோட மனைவிகள் அவன்கிட்ட இருக்க பிடிக்காம அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. அப்படி போனவங்கள நம்ம ஹீரோ காப்பாற்றிட்டு அவங்க போக வேண்டிய அவங்க சொன்ன அந்த வளமான பசுமை நிறைஞ்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது வில்லனுங்கனால நம்ம ஹீரோக்கு நிறைய ப்ராப்ளம் வருது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போனாங்களா இல்லை கடைசியாக என்னத்தான் ஆச்சுங்கிறத ரொம்ப சூப்பராக சொன்ன படம் தான் mad max fury road. கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உலகமே அழிஞ்சு அப்படியே ஒரு பாலைவனம் மாதிரி இருக்க ஒரு இடத்த காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நின்னுக்கு இருக்காரு. அதாவது இவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. நம்ம ஹீரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பூமியில எல்லாமே அழிஞ்சிருச்சு, மனுஷங்க மனுஷங்களே வேட்டையாடி வாழ்ந்து வந்து இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. அவங்கள்ட்ட இருந்து நான் ஒரு போராளி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே போற ஒரு ஓனானை பிடிச்சி சாப்பிட்றான். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வேக வேகமாக அவனோட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோ போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைக்கு வண்டி எல்லாமே ஜம்ப் பண்ணிக்கிட்டு வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்காக அவங்க வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போகும்போது கடைசியாக நம்ம ஹீரோவோட வண்டியை தாக்கி நம்ம ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி நம்ம ஹீரோவை அவங்களோட இடத்துக்கு கொண்டு போயிட்டு நம்ம ஹீரோவோட மேலே ஒரு டேட்டோ மாதிரி ஒன்று போட்டு அவங்களோட முத்திரையை நம்ம ஹீரோவுக்கு பதிக்கிறதுக்காக வராங்க. உடனே நம்ம ஹீரோ அவங்க கூட சண்டை போட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக அந்த மலையிலேருந்து கீழே ஜம்ப் பண்ண பார்க்குறான். ஆனால் அவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சிடுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா படத்தோட டைட்டில் கார்டை போட்டு படத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே அந்த இடத்துல அந்த முத்திரை பதிச்ச ஒரு பொண்ணு போறா. யாருன்னு சொல்லி பார்த்தா இந்த பொண்ணு தான் அந்த படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்பெஷலான பல மைல் தூரம் போகக்கூடிய ஒரு ஹார்ஸ் பவர் உள்ள ஒரு வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து போறாங்க. அதாவது இந்த வண்டி ஓட்டுறதுக்கான உரிமை நம்ம ஹீரோயினுக்கு தான் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அந்த வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா இந்த பக்கமா அந்த படத்தோட வில்லனை காட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருவருப்பான உடம்போட ஒரு அசிங்கமான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த இடத்துக்கு வரான். அப்படி வந்தா அங்க இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனுக்கிட்ட எதையோ பிச்சை வாங்குற மாதிரி ஐயா தாங்க தாங்கன்னு கேட்டுக்கு இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அவன் அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணியை கொடுக்குறான். அதாவது தண்ணிக்காக அந்த மக்கள் ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை கொடுத்துட்டு அதை நிப்பாட்டிடுறான். அதுக்கப்புறமா இந்த பக்கமாக நம்ம ஹீரோவை காட்டினாங்க. நம்ம ஹீரோவை எதுக்காக அவங்க பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோவோட உடம்புல இருக்க அந்த பிளட் எடுத்து அந்த வெள்ளை கலர்ல இருக்காங்க பார்த்தீங்களா மனுஷங்க, அவனுங்களோட உடம்புல ஏற்றிக்கிருக்காங்க. அது மாதிரி நம்ம ஹீரோவோட உடம்புல இருக்க ரத்தத்தெல்லாம் அவங்களோட உடம்புல ஏற்றிக்கிருக்காங்க. அப்படியே இந்த பக்கமா மனிதர்களின் கடவுளான வில்லனை காட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா பெண்களோட உடம்புல இருந்து ஹியூமன் மில்கை எடுத்து அதை பார்த்தீங்கன்னா குடிச்சிக்கிருக்கான். அப்படியே பார்த்தீங்கன்னா அவனோட பையனான ஒரு குழந்தை வாரிசு சொல்லுது, அப்பா வண்டி வேற ஒரு ரூட் பக்கம் போகுதுன்னு. இதை பார்த்தோன்னே வில்லனும் அந்த டெலஸ்கோப் வழியா பார்க்குறான். பார்த்தா வண்டி வேற பக்கமா போய்க்கிருக்கு. இதை பார்த்து வில்லன் இவ ஏன் இப்படி பண்றான்னு சொல்லி புரியாமலே அப்படியே வேகமா ஓடி போறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு நிறைய செடிகள் இருக்கிறத காட்டுறாங்க. அதாவது எல்லா பலமுமே இவங்கிட்ட தான் இருக்கு. அதுக்கப்புறம் வில்லன் அங்க இருக்க ஒரு லாக்கரை ஓப்பன் பண்றான். அப்படி ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போறான். அப்படி போனாங்க யாருமே இல்லை. அதாவது இவனோட மனைவிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருந்து எஸ் ஆகியிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட வில்லன் அவளை பிடிச்சே ஆகணும், அவ என்னோட மனைவிகளை கூட்டிட்டு போறா, அவங்களோட வயிற்றுல என்னோட குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மொட்டையர்கள் எல்லாத்தையுமே அவங்கள பிடிக்கிறதுக்காக அனுப்புறாங்க. அப்படியே இந்த பக்கமா நம்ம ஹீரோவோட உடம்புல இருக்க பிளட்டை ஏத்திக்கிட்டான் பாத்தீங்களா மொட்டையன். அவன் சொல்றான் நான் போறேன் என்னப்பா. அவன் சொல்றான் நீ போக முடியாது, உன்னோட உடம்புல பிளட்டு காணாது, நீ இங்க இருன்னு சொல்லும்போது அவன் சொல்றான் கடவுளுக்கு நான் ஆசீர்வாதம் செஞ்சே ஆவேன், அதனால நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா வண்டியில தூக்கி போட்டுட்டு அவன் வண்டி எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை படையே நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த வண்டி முன்னாடி கட்டி வச்சுட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு வேகமா போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கமா ஹீரோயின் சொல்றா நீங்க வர வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. யாரை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த வில்லனோட மனைவிகளை கூப்பிடுறாங்க. அவங்க எல்லாருமே அந்த வண்டிக்குள்ள வராங்க. இப்படியே இந்த பக்கமா இந்த வில்லனோட டீம் எல்லாம் நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்றாங்க. ஆனா ஹீரோயின் அவங்களுக்கெல்லாம் டப்பு கொடுத்து அங்கிருந்து போய்க்கிருக்கா. இப்படியே பாத்தீங்கன்னா இந்த மொட்டையன் நம்ம ஹீரோயினை பிடிச்சி கடவுள்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக வண்டி அப்படியே ஸ்பீடா எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மணல் புயல் ஒன்று வருது. அந்த மணல் புயல் வந்தனால நம்ம ஹீரோயின் ஈஸியாக இங்கிருந்து எஸ் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அந்த மணல் புயலுக்குள்ள போக ஆரம்பிக்கிறா. இதை பார்த்த மொட்டையன் நம்மளும் போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு அவன் போக ஆரம்பிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போய்க்கே இருக்கும்போது அந்த மொட்டையன் நம்ம ஹீரோ மேக்ஸ் இடைஞ்சலா இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே ஒருத்தன் கழட்டி விடுறதுக்காக வரும்போது நம்ம ஹீரோ அவனை அடிச்சு அப்படியே அவனை வெளியில தூக்கி போட்டுடுறான். அதுக்கப்புறமா இந்த மொட்டையன் இதுக்கு மேல நம்ம ஹீரோயினை பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா வீரசாவுக்கு ரெடி ஆகிடுறான். இதனால பெட்ரோல் எல்லாத்தையுமே ஊத்திட்டு அப்படியே வண்டியை வெடிக்க வைக்கலாம்னு சொல்லி போகும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை தடுத்துறான். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து அந்த பெரிய வண்டியோட ஆக்சிடென்ட் ஆகுது. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க. அந்த மணல்ல இருந்து நம்ம மேக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அவரு அந்த சங்கிலியை கட் பண்ணான்னு சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த சங்கிலி வந்து அவரோட கழுத்து கூட லாக் ஆகியிருக்கு. இதனால நம்ம ஹீரோ அங்கிருந்து ஒரு கன் எடுத்து அவரோட கையவே ஷூட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறாரு. ஆனா அந்த கன் வந்து ஒர்க் ஆகல. அப்படியே அந்த பக்கமா பாக்குறாரு. பார்த்தா அந்த 5 பொண்ணுகளுமே அந்த வண்டியில இருக்க தண்ணியை வச்சு மேல் எல்லாமே கழுவிக்க இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ கன் பாயிண்ட்ல அவங்கள மிரட்டி எனக்கு அந்த தண்ணியை கொடுங்கன்னு சொல்லி மிரட்டுறாரு. இதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பைப்பை கொண்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த தண்ணியை குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்றாரு, இந்த சங்கிலி என்னோட கழுத்து கூட அட்டாச் ஆயிருக்கு, அதனால அதை கட் பண்ணணும், ஒரு ஆள் வந்து கட் பண்ணிருங்க, இல்லாட்டிக்கு உங்களை சுற்றுவேன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை அனுப்புறாங்க. உடனே அந்த பொண்ணு நம்ம ஹீரோவோட கழுத்துல இருக்க அந்த சங்கிலியை கட் பண்ண பார்க்கும்போது ஹீரோயின் இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி நம்ம ஹீரோ கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயின் கூட சண்டை போட்டுக்க இருக்கா. அப்படி சண்டை போட்டுக்க இருக்கும்போது நம்ம ஹீரோவை பிடிச்சிட்டு வந்தான் பார்த்தீங்களா ஒரு மொட்டையன், அவன் எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட சேர்ந்து அப்படியே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறா. இருந்தாலும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை போட்டு அடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு கன்ல இருந்து அந்த புல்லட்டை லோட் பண்ணி அப்படியே சுத்து முத்தும் சுட்டுட்டு சத்தம் போட்டுன்னு ஒன்று போட்டுரு வேண்டின்னு சொல்லிட்டு அப்படியே கன் பாயிண்ட்ல வைக்கிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாதனால நம்ம ஹீரோ கிட்ட அந்த வண்டியை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த வண்டியை எடுத்துட்டு அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட மற்ற பொண்ணுங்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம தப்பிக்க வேற வழியே இல்லையான்னு சொல்லும்போது ஹீரோயின் சொல்கிறா, ஒரு வழி இருக்குது, தப்பிக்கணும்னா என் பின்னாடியே வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு ஹீரோயின் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கமாக நம்ம ஹீரோ போன வண்டி பார்த்தீங்கன்னா நின்றுருது. என்னன்னு சொல்லி பார்த்தா ஹீரோயின் இந்த மாதிரி வண்டியை வேற யாராவது எடுத்துட்டாங்கன்னா அந்த வண்டியை நிப்பாடுறதுக்குன்னே ஒரு செட்டப் பண்ணி வச்சிருப்பா. அதனால ஹீரோயினுக்கு மட்டும் தான் அந்த வண்டியை எப்படி ஓட்டணும்னு தெரியும். அதனால ஹீரோயின் வந்து சொல்றா, இந்த வண்டியை எப்படி ஓட வைக்கணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், அதனால எங்க எல்லாத்தையுமே ஏத்திக்க, நீ எங்க தலைவரோட ஒய்ஃபோட காலில் ஒரு புல்லட்டை ஷூட் பண்ணியிருக்க, இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சா உன்னை கொன்னே போட்டுருவாங்க, பின்னாடி பாரு அவங்க வந்துக்கு இருக்காங்க, இன்னும் 5 நிமிஷத்துல இங்க வந்து நிப்பாங்க, நீ இதுல இருந்து தப்பிக்கணும்னா நீ எங்களை ஏத்தி தான் ஆகணும்னு சொன்னதுக்கப்புறமா ஹீரோவும் சரின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்களும் பாத்தீங்கன்னா வண்டியில ஏறி போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நம்ம ஹீரோவும் அவரோட தலையில இருந்து அந்த லாக்கை கழட்டுறதுக்காக அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பிளேடை வச்சு இழுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க வண்டியை எடுத்துட்டு போகும்போது அந்த மொட்டையும் பாத்தீங்கன்னா பின்னாடியே ஓடி வந்து அப்படியே அந்த வண்டி மேல ஏறிக்கிறான். வண்டியில ஏறின அவன் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தா வண்டிக்கு பெட்ரோல் போகுது பாத்தீங்களா, அந்த பைப்பை வந்து கழட்டி விட்டுறான். இதனால வண்டியோட ஸ்பீட் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப ஹீரோயின் அதை சரி பண்றான்னு சொல்லி போகும்போது ஹீரோ சொல்றான், அதை நான் சரி பண்றேன், நீ இங்கே ஏறுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே வண்டி மேலே ஏறி போக ஆரம்பிக்கிறான். அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த மொட்டையும் வண்டிக்குள்ள வந்துடுறான். வந்த அவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை போட்டு தள்ள பார்க்கும்போது மற்ற பொண்ணுகள் எல்லாமே பிடிச்சிடுறாங்க. அதாவது இவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகள்லாம் பிடிச்சிடுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோவும் அந்த பைப்பை கனெக்ட் பண்ணிட்டு உள்ள வரான். வந்து நம்ம ஹீரோ சொல்றான், அதோ பார் எல்லாருமே வந்துக்கு இருக்காங்க, நம்ம இங்கிருந்து போகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த வண்டியை வேகமா எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி இந்த மொட்டையும் பாத்தீங்கன்னா அவளை நான் கொன்னே ஆவேன்னு சொல்லிட்டு புரியாம பேசிக்கிருக்கான். அப்ப அந்த பொண்ணுங்கெல்லாம் சொல்றாங்க, உனக்கு ஒண்ணுமே புரியலையடா, நீ கடவுள்னு சொல்றவன் ஒரு கடவுளே கிடையாது, அவனும் சாதாரண மனுஷன் தான், உங்களை ஏமாத்தி வச்சிருக்கான்டான்னு சொல்லி இருக்கும்போது அவன் இல்ல இல்லைன்னு சொல்றான். இதனால அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா பைத்தியக்காரன் போடான்னு சொல்லிட்டு அவனை கீழே தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கீழே விழுந்த அவன் பாத்தீங்கன்னா அவனோட டீமுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக ஓடோடி போறான். இப்படி இந்த பக்கம் ஹீரோயின் அந்த மலை தாக்க இருக்க இடத்துக்கிட்ட வந்துடுறா. அப்படி வந்ததுக்கப்புறமா ஹீரோயின் சொல்றா, இங்க நமக்காக ஒரு ஆபத்து காத்துக்கு இருக்கு, அதனால நீங்க எல்லாருமே ஒளிஞ்சிருங்க, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா நம்மளை அவங்க அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த வில்லனோட மனைவிகளும் ஹீரோவும் சேர்ந்து அப்படியே கீழே போய் ஒளிகிறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் அந்த வண்டியை நிறுத்திட்டு, நீங்க கேட்ட பெட்ரோல் நான் கொண்டு வந்திருக்கேன், ஆனா என்னை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு டீம் வராங்க, அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்காக அந்த பள்ளத்தாக்கில் பாம்பை வெடிச்சு வழியை மூடுங்கன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், உன்னை 2-3 பேர் தானே துரத்திட்டு வராங்கன்னு சொல்றான், ஆனா ஒரு டீமே உன்னை துரத்திட்டு வராங்கன்னு சொல்லும்போது ஹீரோயின் சொல்றா, அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால வண்டியை எடுன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால அவனுங்க நம்ம ஹீரோயினை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் வண்டிக்கு சைடால ஓடி அப்படியே வண்டி கடையில இருக்க அந்த ஓட்ட வழியா வண்டிக்குள்ள போயிடுறா. இப்படி இந்த பக்கம் பைக் மாஸ்டரோட அல்ல கைகள் எல்லாருமே பைக்கால நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக அப்படியே வண்டி கடியில வராங்க. அதுக்கப்புறமா பைக் மாஸ்டர் சொல்றான், அதை வெடிக்க வைங்க, இல்லாட்டிக்கு அவனுங்களும் வந்துருவாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா அந்த பள்ளத்தாக்கை வெடிக்க வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா வழியை மூடி வில்லன் வராத மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பைக் எடுத்துட்டு நம்ம ஹீரோயினையும் ஹீரோவையும் பிடிக்கிறதுக்காக வரும்போது கண்ணால ஷூட் பண்ணி அவனுங்களை தகுடு பொடியா ஆக்கிடுறாங்க. அப்படியே இந்த பக்கமா அந்த மொட்டையை காட்டுறாங்க. இந்த மொட்டை பார்த்தீங்கன்னா வில்லங்கிட்ட போய் சொல்றான், நான் அவங்களோட மனைவிகளை பார்த்தேன், அவங்க ரொம்பவே சேஃபாக தான் இருக்காங்க, இதோ பாருங்க அவங்களோட ட்ரெஸ்ஸுன்னு சொல்லும்போது இதை பார்த்த வில்லன் இவன் நமக்கு உதவியா இருப்பான்னு சொல்லிட்டு வில்லன் பார்த்தீங்கன்னா அவனோட வண்டியில மொட்டையை ஏத்திட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்குல ஏறி போற அந்த வண்டியை எடுத்துட்டு அவன் நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக வந்துக்கு இருக்கான். இப்படியே பின்னாடி இவங்க கன்னை வச்சு அவனை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவனுக்கு எதுவுமே ஆகல. அதுக்கப்புறமா அந்த மொட்டை சொல்றான், அவளை பிடிச்சி அவளோட முதுகெலும்பை உடைச்சி உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது என்னோட கடமைன்னு சொல்லும்போது வில்லன் சொல்றான், அவளை உயிரோட எல்லாம் பிடிச்சி கொண்டு வராத, இந்த துப்பாக்கியை வச்சு போட்டு தள்ளிடுன்னு சொல்லிட்டு மொட்டையை அனுப்புறான். மொட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி மேல ஜம்ப் பண்ணி போக ஆரம்பிக்கிறான். அப்ப சங்கிலி லாக் ஆகி அவன் கீழே விழுந்துடுறான். இதனால வில்லன் அவளை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹீரோயினை ஷூட் பண்ண பார்க்கும்போது அவனோட மனைவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து பாதுகாக்கிறாங்க. இதனால வில்லன் என்னோட மனைவிகள் எனக்கு ரொம்பவே முக்கியம், அதனால அவளுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவளை மட்டும் சுட்டுக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு வில்லன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செயின் லாக்கர் மூலியமா நம்ம ஹீரோ வண்டி ஓட்டிக்கு இருக்கிறத தடை பண்றான். இதனால நம்ம ஹீரோட கை பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிறது. அதனால வில்லனோட மனைவிக்கெல்லாம் அந்த செயின் அப்படியே கட் பண்றதுக்காக வராங்க. அப்ப அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு பாறை வருது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சான்னு சொல்லி பாக்குறான். பார்த்தா அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஆகல. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வண்டிக்குள்ள ஏறி வரலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பாறை பட்டனால காலில் அடிபட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வழுக்கி கீழே விழுந்துடுறா. இப்படியே பார்த்தீங்கன்னா வில்லன் பின்னாடி வந்து இருக்கும்போது அவனோட மனைவிக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே அந்த பக்கமா திருப்பிடுறான். ஆனா வண்டி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மேல விழுந்துடுது. இதனால பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்தே போயிடுறா. இதை பார்த்தோன்னே வில்லன் என்னோட வாரிசு என்னை விட்டு போயிருச்சேன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கமா இவங்க கூட வந்த ஒரு பொண்ணு இறந்துட்டான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் சொல்றா, வண்டியில ரிப்பேர் ஏற்பட்டிருக்கும், அதை போய் நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், யாராவது வாராங்களான்னு சொல்லி பாருன்னு சொல்லும்போது பின்னாடி இருந்த பொண்ணு சொல்றா, நான் போய் அதை பாக்குறேனேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா யாராவது வராங்களான்னு சொல்லி பாக்குறதுக்காக அப்படியே வண்டிக்கு பின்னாடி போக ஆரம்பிக்கிறா. அப்படி யாராவது வராங்களான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு அழுக சத்தம் கேட்குது. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த மொட்டை வண்டிக்கு பின்னாடி இருக்கான். அதாவது இந்த மொட்டை சொல்றான், நான் கடவுள்னு நம்பின எல்லாமே பொய், அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி புலம்பிக்கே இருக்கான். அப்ப அந்த பொண்ணு சொல்றா, இப்பயாவது நீ அதை ஒத்துக்கிட்டே கடவுள்னு யாருமே கிடையாதுன்னு சொல்றா. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா ஹீரோயின் வண்டியை ரிப்பேர் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் ராத்திரியாவது ராத்திரி நேரத்துல உங்க பயணம் பண்ணி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே சேரா இருந்தனால உங்களோட வண்டி வந்து மூவ் ஆகுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதனால வண்டி அந்த இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு சேர் புதஞ்ச இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பாம் எல்லாத்தையுமே செட் பண்றான். அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது பின்னாடி வந்த வில்லனோட படைகள் எல்லாமே அந்த பாம் பட்டு அப்படியே பிளாஸ்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா வில்லனோட மனைவியோட வயிற்றுல இருந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறான். அதை எடுத்துட்டு அவன் சொல்றான், இந்த குழந்தை ரொம்ப பக்காவான கண்டிஷன்ல இருக்கு, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு பிறந்திருந்தா முழு குழந்தையா இருந்திருக்கும்னு சொல்றான். அதாவது வில்லனுக்கு பிறந்த குழந்தைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊனமுற்றதா இருந்திருப்பாங்க. இந்த குழந்தை மட்டும் பக்காவா இருந்திருக்கு. இதை கிட்ட வில்லனோட தம்பி சொல்றான், எனக்கு தம்பி பிறந்திருக்கான், ஆண் குழந்தை, சிங்கக்குட்டி, ஆனா அவன் இறந்து பிறந்திருக்கான், இருந்தாலும் அவன் சிங்கக்குட்டின்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா வில்லனோட சேனாதிபதி அவங்கள நான் என்ன பண்றேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா கண் எடுத்து ஷூட் பண்ணிட்டு போக ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கமா இவங்களை காட்டுறாங்க. இவங்க வண்டி எடுத்துட்டு போகும்போது சேத்துல பாத்தீங்கன்னா வண்டி நல்லாவே மாட்டிடுது. அதுக்கப்புறமா வண்டி எப்படியாவது அதுல இருந்து மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஒருத்தன் கண்ணால ஷூட் பண்ணிக்கிட்டே வரான். யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த கன்ல ஷூட் பண்ணிட்டு வந்தான் பாத்தீங்களா, அவன் அந்த இடத்துல வந்துருக்கான். உடனே நம்ம ஹீரோ ஸ்னைப்பரெல்லாம் அவனை போட்டு தள்ள பாக்குறாரு. ஆனா 2 புல்லட்டை காலி பண்ணிடுறாரு.
இதனால ஹீரோயின் சொல்றா, நான் அதை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோயின் பாத்தீங்கன்னா அந்த ஒரே புல்லட்ல அவனோட கண்ணிலேயே போட்டுடுறான். இதனால அவனோட கண்ணு குருடாயிருது. அதுக்கப்புறம் அவன் என்ன ஆனாலும் அவங்கள நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணுக்கு கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இவங்களை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு அவன் தீவிரமா முடிவெடுக்கிறான். இப்படி இந்த பக்கம் அவங்க வண்டியை மூவ் பண்ண பார்க்கும்போது யாரோ வண்டி எடுக்கிறாங்க. யாருன்னு சொல்லி பாக்குறதுக்காக நம்ம ஹீரோ போறான். அப்படி போனா மொட்டை அந்த இடத்துல இருக்கான். உடனே நம்ம ஹீரோ உன்னை சுற்று வேண்டான்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, இவனை நம்பலாம், இவனுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, அதனால இவனை நம்பலான்னு சொல்றா. அப்ப அந்த மொட்டை சொல்றான், அந்த வண்டி எப்படி இந்த சேத்துல இருந்து எடுக்கணும்னு எனக்கு தெரியும், அதோ பாருங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல நம்ம ரோப்பை கட்டி நம்ம ஈஸியா எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த மரத்துல பாத்தீங்கன்னா அந்த ரோப்பை கட்டுறாங்க. அதுக்கப்புறமா வண்டியை மூவ் பண்ணி இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த வில்லன் பாத்தீங்கன்னா சரம் மாறையா ஷூட் பண்ணிட்டு வரான். இதனால இவங்க எல்லாருமே எஸ் ஆகி எப்படியோ வண்டிக்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மரத்துல கட்டி எப்படியோ பாத்தீங்கன்னா வண்டியை இழுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வண்டியை எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வண்டி போய்கிட்டே இருக்கும்போது இன்ஜின் ரொம்ப ஹீட் ஆனனால வண்டி அந்த இடத்துல நின்னுருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், நீங்க இன்ஜினை கூல் பண்ணுங்க, நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன்னு சொல்லும்போது ஹீரோயின் சொல்றா, இன்ஜின் சரியானதுக்கு அப்புறமாவும் நீ வராட்டிக்கு என்ன பண்றேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நான் வராட்டிக்கு நீங்க வண்டி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அவங்க வண்டியை கொஞ்சம் தூரம் கொண்டு போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இன்ஜினை கூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாம்பு பிடிக்கிற சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி பாக்குறதுக்காக ஹீரோயின் போறா. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனுங்க எல்லாத்தையுமே கொண்டுட்டு கன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராரு. அதுக்கப்புறமா கன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இவங்க வண்டியில வச்சுட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி யாரோ கத்துறாங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோயின் அந்த இடத்துல போக ஆரம்பிக்கிறா. அப்ப ஹீரோ சொல்றான், அது நமக்கு விரிச்சு வச்ச வலையா கூட இருக்கலான்னு. அதுக்கப்புறமா ஹீரோயின் அந்த இடத்துக்கு போறா. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பைக்ல நிறைய பேர் வராங்க. அப்ப ஹீரோயின் அவளோட அம்மாவோட பேரெல்லாம் சொல்லி அவ யாருங்கிறத சொல்றா. இதை கேட்டோன்னா அங்க வந்தவங்க மாஸ்க் எல்லாம் கழட்டுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா அவங்க எல்லாமே வயசானவங்க. அதாவது நம்ம ஹீரோயினோட அம்மாவோட சொந்தக்காரவங்க தான் அவங்க எல்லாருமே. இதனால அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோயினை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் கேட்கிறா, நம்ம வீடு எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுல இருக்க ஒரு வயசானவங்க சொல்றாங்க, வீடா நீ என்ன பேசுறேன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்றா, அதுதான் பசுமை பள்ளத்தாக்கு, அது எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவங்க எல்லாம் சொல்றாங்க, பசுமை பள்ளத்தாக்கா அது அழிஞ்சிருச்சு, அதை நீங்க கடன் தானே இப்படியும் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க வந்தாங்க பாத்தீங்களா, ஒரு சேறு நிறைஞ்ச பகுதி, அந்த இடம் தான் பசுமை பள்ளத்தாக்கு. அந்த இடத்துல தண்ணி எல்லாமே வத்தி அந்த இடமே ஒரு சுடுகாடு மாதிரி ஆகிருது. இதனால அந்த வயசானம்மா சொல்றாங்க, அந்த இடத்துல நிறைய காக்காய்கள் வந்தனாலையும் அந்த இடம் வாழ தகுதி இல்லாத இடமா மாறினாலையும் நாங்க எல்லாருமே அங்கிருந்து வந்துட்டோம்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடுறாங்க. அதாவது பசுமை பள்ளத்தாக்குன்னு ஒண்ணு இருக்கனாலதான் அதை தேடி தான் நம்ம ஹீரோயின் வந்திருப்பாங்க. அப்படி ஒண்ணு இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஹீரோயின் மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இதனால அந்த பாலைவனத்துல இருந்து பாத்தீங்கன்னா கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரியாவது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அதுல இருந்து ஒரு பொண்ணுகிட்ட அந்த வயசான அம்மா சொல்றாங்க, பார் நான் என்னெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சில செடி கொடிகளை காட்டுறாங்க. அதாவது அவங்களுக்கு எப்பப்போ நேரம் கிடைக்குமோ அந்த நேரம்லாம் அந்த பசுமை பள்ளத்தாக்குல இருந்து எடுத்து அந்த செடிகளை வளர்த்துருப்பாங்க. இதெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட காட்டி இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, இதெல்லாம் நீங்க எப்ப விதைப்பீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அதெல்லாம் விதைப்பேன்னு சொல்றாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்றா, உனக்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேச முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா. அப்படி கூட்டிட்டு போயிட்டு ஹீரோயின் சொல்றா, நான் மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையுமே பேசிட்டேன், நம்ம இந்த டேங்கரை இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு நமக்கு தேவையான உணவு எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த பாலைவனத்தை கடந்து போவோம். 5 மாசம் நம்ம இந்த பாலைவனத்தை எப்படியாவது கடந்துடலாம், அதுக்கப்புறமா நம்ம ஒரு பசுமை பள்ளத்தாக்க அடையலான்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னு நம்ம ஹீரோ சொல்றாரு, என்னால உங்க கூட வர முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னு ஹீரோயின் அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறா. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, நீங்க என்னதான் 5 மாசம் கடந்து இந்த பாலைவனத்தை கடந்து போனாலும் அங்க வெறும் உப்பு தான் இருக்கும், எப்பவுமே சரியான முடிவு சரியா இருக்காதுன்னு சொல்றாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா ஹீரோயினும் அந்த சொந்தக்காரவங்களும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படியே நம்ம ஹீரோ மட்டும் தனியா அந்த இடத்துல நின்னுக்கு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மேக்ஸ் என்ன நினைச்சாரோ தெரியல, அப்படியே பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு வேகமா போறாரு. அப்படி போனவர் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி போய் நின்று நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட போறாரு. அப்படி போனவர் சொல்றாரு, நம்ம பசுமை பள்ளத்தாக்க கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு மேப்பை காட்டுறாரு. இந்த மேப்ல வில்லனோட இடத்த காட்டுறாரு. இதை பார்த்தோன்னா ஹீரோயின் சொல்றா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, வந்த இடத்துக்கு திரும்ப போவோம்னு சொல்ற அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, இந்த பசுமை பள்ளத்தாக்குன்னு சொல்ற இடம் இப்படி மாறினது காரணமே அவன் தான், எல்லா தண்ணியுமே அவன் எடுத்துக்கிட்டனால தான் இந்த இடம் எல்லாமே இப்படி ஆயிருச்சு. அதனால நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த தண்ணி எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டோம்னா எல்லாமே பழையபடி மாறிடலான்னு சொல்றான். இதை கேட்டோன்னு அந்த வயசானவங்கலாம் சொல்றாங்க, எப்படி இந்த மலையை நம்ம சுத்தி போறதுக்கு 2 வாரம் ஆகுமேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, 2 வாரம் ஆகவே தேவையில்ல, நம்ம வந்த வழியிலே போனா அது எல்லாத்தையும் நம்ம தடுத்து நிறுத்திடலாம், அதுக்கு நம்ம அவங்களுக்கு முன்னாடி போகணும்னு சொல்றான். இதை கேட்டோன்னா மத்தவங்க எல்லாமே ஒரு மாதிரி ஆகிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நான் சொல்றது வேணா கஷ்டமா இருக்கலாம், ஆனா நம்ம போறது மூலியமா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க போற இடம் ஒரு உப்பா தான் இருக்க போகுது, இந்த பக்கமா நம்ம போனா நமக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்றான். இதை கேட்டோன்னா ஹீரோயினும் சரின்னு சொல்றா. எப்படி இந்த பக்கமா வில்லனையும் வில்லனோட அல்ல கைகளையுமே காட்டுறாங்க. அவனுங்கெல்லாம் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது அந்த பக்கமா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினுமே வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா வில்லன் பாத்துடுறான். பார்த்ததுக்கு அப்புறமா வில்லனோட தம்பி சொல்றான், என்ன வண்டி திரும்ப வருது, நம்ம கிட்ட அவங்க சரணடைய போறாங்களா என்னமோன்னு சொல்லும்போது வில்லனுக்கு அவங்க எதுக்காக வராங்கிறது புரிஞ்சிருது. அதாவது இந்த தண்ணி எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்றதுக்காக அவங்க வந்த இடத்துக்கு திரும்பி போய்க்கிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வில்லன் சொல்றான், அந்த இடம் பாதுகாப்பு இல்லாம இருக்கு, நம்ம சீக்கிரமா அவங்கள பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா வில்லனும் அவனோட அல்ல கைகளும் மியூசிக்கெல்லாம் வாசிச்சுட்டு இவங்களை பிடிக்கிறதுக்காக வந்துகிட்டே இருக்காங்க. எப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் போய்க்கு இருக்கும்போது அந்த பக்கமா நம்ம ஹீரோவோட கார் எடுத்துட்டு அந்த மொட்டையும் பார்த்தீங்கன்னா வேகமா வந்துட்டு இருக்கான். இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோயினோட கார் தான் சொல்லிட்டு அப்படியே ஷூட் பண்றான். ஆனா அவனுக்கு பார்த்தீங்கன்னா புல்லட் படல. அதுக்கப்புறமா வண்டியோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றதுக்காக அப்படியே இன்ஜினுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெட்ரோலை துப்ப ஆரம்பிக்கிறான். இதனால வண்டியும் ரொம்ப ஸ்பீடா போக ஆரம்பிக்குது. அப்ப அந்த மொட்டை சொல்றான், நம்மளும் வண்டியை வேகமாக்குவோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மொட்டை அந்த வண்டி முன்னாடி வந்து அவனும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அப்படியே துப்பி வேகமா போக வைக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த 2 லேடிஸுமே பைக்ல அந்த பக்கமா வந்து அந்த கார் ஓட்டிக்கிறவனை ஷூட் பண்ணிடுறாங்க. இதனால அவனோட கார் அந்த பக்கமா போயிருது. அதுக்கப்புறமா அந்த 2 லேடிஸும் பாத்தீங்கன்னா அந்த பக்கமா வரவங்கள ஷூட் பண்ணிருக்காங்க. அப்படியே பின்னாடி வில்லனோட ஆட்கள் பார்த்தீங்கன்னா வண்டியை ஏற்றி அவங்க ரெண்டு பேரையுமே கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வண்டியில பார்த்தீங்கன்னா செயின் லாக்கரை வச்சு லாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால நம்ம ஹீரோ வண்டி பின்னாடி வந்து அப்படியே இந்த செயின் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிறான். அப்படி கட் பண்ணிக்கு இருக்கும்போது அவனுங்க பார்த்தீங்கன்னா வண்டிக்கிட்டே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்படியே நம்ம ஹீரோ இந்த பக்கமா சண்டை போட்டுக்க இருக்கும்போது இந்த பக்கமா ஹீரோயினோட கழுத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பிடிச்சிடுறான். உடனே ஹீரோயின் அவனை தாக்க பார்க்கும்போது பக்கத்துல இருந்து அந்த வயசான அம்மா அவனை சுட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி ரிப்பேர் ஆனனால வண்டியோட ஸ்பீட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால நம்ம ஹீரோ சொல்றான், வண்டி ரிப்பேர் ஆயிருச்சு போல, நீ அதை சரி பண்ணுவ தானே போய் பாருன்னு சொன்னதுக்கப்புறமா மொட்டை பார்த்தீங்கன்னா வண்டியை ரிப்பேர் பண்றதுக்காக பின்னாடி போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்கே வந்தவங்க கூட சண்டை போட்டுக்க இருக்கும்போது அதுல இருந்து ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு முன்னாடியே வந்துடுறான். இதனால நம்ம ஹீரோ அவனை கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்படி சண்டை போடும்போது நம்ம ஹீரோ மேல இருந்து அப்படியே கீழே விழுந்துடுறான். உடனே ஹீரோயின் நம்ம ஹீரோவோட காலை பிடிச்சி காப்பாத்திடுறா. அப்ப அந்த பக்கமா இருந்த ஒருத்தன் இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட முதுகிலே வந்து குத்திடுறான். இதனால நம்ம ஹீரோயினால வலி தாங்கவே முடியல. இருந்தாலும் அந்த வலியை தாங்கிட்டு நம்ம ஹீரோவோட காலை பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கமா ஹீரோவோட கார் எடுத்துட்டு வந்தான் பார்த்தீங்களா மொட்டை, அவன் வந்து நம்ம ஹீரோவை போட்டு தள்ள பார்க்கும்போது ஹீரோயின் அப்படியே வண்டியை திருப்பி அந்த டேங்கர் மூலியமா அவனை நசுக்கி அவனை சின்ன பின்னமா ஆக்கிடுறாங்க. இப்படி இந்த பக்கமா மொட்டை பார்த்தீங்கன்னா வண்டியவும் ரிப்பேர் பண்ணிடுறான். இதனால வண்டி பழையபடி ஸ்பீட்ல போக ஆரம்பிக்குது. அப்ப அந்த இடத்துல ஒரு வண்டி வந்துருக்கு. உடனே நம்ம ஹீரோ அந்த வண்டி மேல ஜம்ப் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா அந்த வண்டியில இருந்த ஒருத்தனை அடி அடின்னு அடிச்சு அந்த வண்டியுமே பிடிச்சிடுறான். அப்ப அதுல இருந்த பொண்ணுங்க சொல்றாங்க, இவளுக்கு ரத்தம் ரொம்பவே போய்க்கிருக்கு, இப்படியே போனா அவ இறந்துருவான்னு சொல்றாங்க. இதனால நம்ம ஹீரோ அவனோட டேங்கருக்குள்ள போக பார்க்கும்போது அந்த இடத்துல வந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பிடிச்சிடுறான். உடனே நம்ம ஹீரோ அவனுங்க கூட சண்டை போட்டுக்கிருக்கான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா வந்த வில்லனோட அல்லக்கைய அதுல இருந்து ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் சொல்றா, வண்டியை நீ ஓட்டு, நான் போய் அவனை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வில்லனை கொல்றதுக்காக ஹீரோயின் அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறா. இப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வில்லனோட அல்ல கைக்கு எல்லாத்தையுமே பெரட்டி எடுத்துக்கிருக்கான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அந்த இடத்துல போகும்போது வில்லனோட தம்பி வந்து ஹீரோயினை அடிக்க ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம ஹீரோ அந்த இடத்துல வந்து வில்லனோட தம்பி கூட சண்டை போட்டுக்க இருக்கான். அப்படியே ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா வில்லன் இருக்க அந்த வண்டி கிட்ட போயிடுறா. உடனே ஹீரோயின் அந்த வில்லனோட முகத்திலே ஒரு சங்கிலியை மாட்டி என்ன ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சங்கிலியை பார்த்தீங்கன்னா அந்த டயர்ல மாட்டி விட்டுறா. இதனால அவனோட முகம் பிடிச்சி அப்படியே அவன் இறந்துடுறான். அதுக்கப்புறமா அதுல இருந்த பொண்ணு சொல்றா, நீ சிரஞ்சீவின்னு சொன்ன கடவுள் இறந்துட்டான், ஆமா அவன் செத்துட்டான்னு சொல்றாங்க. இதனால மத்த பொண்ணுங்க எல்லாருமே அவங்களோட வண்டிக்குள்ள போறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா எல்லாருமே வண்டிக்குள்ள வந்துடுறாங்க. அப்ப அந்த மொட்டையை கூப்பிடும்போது மொட்டை சொல்றான், நீங்க எல்லாம் முதல்ல போங்க, கடைசியா நான் வாரேன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே வண்டியை ஓட்டிட்டு வரும்போது வில்லனோட தம்பி பாத்தீங்கன்னா எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு அவன் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த இன்ஜினை வந்து புடுங்கியே எடுத்துடுறான். அதுக்கப்புறமா நம்ம மொட்டை சொல்றான், இது வீர சாவுன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா வண்டியை திருப்புறான். வண்டியை திருப்பி மற்றவங்கெல்லாம் வர முடியாத மாதிரி அந்த பள்ளத்துல வந்து வண்டியை பிளாக் பண்ணிட்டு அவனுமே இறந்துடுறான். அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த முதுகுல அந்த கத்தி குத்தப்பட்டுச்சு பாத்தீங்களா, அதனால நிறைய பிளட் போயிட்டு ஹீரோயினால பாத்தீங்கன்னா முடியாம இருக்கு. இதனால அந்த வயசான அம்மா சொல்றாங்க, இவளோட மூச்சு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது, இவளால இப்ப மூச்சு எடுக்க முடியலன்னு சொல்றாங்க.
உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்க இருக்க கத்தி எடுத்து அப்படியே வயிற்றுக்கு அந்த பக்கமா குத்தி நுரையீரல் பக்கம் கிழிச்சு மூச்சு எடுக்கிற மாதிரி பண்ணுறாரு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இவளுக்கு ரத்தம் அதிகமா போனனால இவளுக்கு ரத்தம் தேவைப்படுது, ரத்தம் கொடுக்காட்டிக்கு இவ இறந்துருவான்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட உடம்புல குத்தி அப்படியே பிளட்டை பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ஏத்த ஆரம்பிக்கிறாரு. அப்ப ஹீரோயின் கண்ணை மூட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, உனக்கு ஒன்றும் ஆகாது, என்னோட பேர் என்னன்னு கேட்டதானே, என்னோட பேர் மேக்ஸ்ன்னு சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னா கதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியே இந்த சீன் கட்டாக இந்த பக்கமா வில்லனோட இடத்த காட்டுறாங்க. வில்லனோட இடத்துல இருந்து அங்க இருக்க மக்கள் எல்லாருமே இவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இவங்க அந்த வில்லனோட வண்டி எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. உடனே அங்க இருக்க மொட்டைகள் எல்லாமே யாருன்னு சொல்லி பாக்குறதுக்காக அப்படியே கீழே வராங்க. அப்படி வந்தா நம்ம ஹீரோ கீழே இறங்கி வராரு. வந்து நம்ம ஹீரோவை பார்த்து அங்க இருக்கவங்க எல்லாம் கேட்கறாங்க, நீங்க யாருன்னு. அப்ப ஹீரோ சொல்றான், நாங்க ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த துணி எடுத்துட்டு காட்டுறாங்க. பார்த்தா அவங்க சிரஞ்சீவி கடவுள்னு சொன்ன கடவுள் தான் அந்த இடத்துல செத்து கிடக்குறாரு. இதை பார்த்தோன்னு அவங்க எல்லாருமே சிரஞ்சீவி கடவுள் இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. அதாவது கடவுள்னு சொன்ன அவன் இறந்துட்டான்னு சொன்னதுக்கப்புறமா எல்லா மக்களுமே அதை நம்ப முடியாத மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இதனால அந்த சிரஞ்சீவி கடவுளோட வாரிசு இவங்களை மேலே கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த லிப்ட் மாதிரி இருக்க அந்த பலகையில இவங்களை மேலே கூப்பிடுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது கீழே இருக்க மக்கள் எல்லாத்தையுமே மேலே ஏற்றிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா யாருக்குமே சொந்தம் கிடையாது, எல்லாமே மக்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தண்ணியுமே திறந்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த இடத்துல நிற்கிறாரு. திடீர்னு ஹீரோயின் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ஹீரோவை காணா. என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ அவங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஹீரோ அந்த கூட்டத்தோட கூட்டமாக அங்கேருந்து போறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.